Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு பத்து லட்ச ரூபா சேமிக்கிறது எப்படி, அதே போல் சொந்த இடம் வாங்குறதுக்கு ஒரு சில டிப்ஸும் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் வந்து நிறைய gold money saving tips ideas எல்லாம் போட்டிருக்கோம். பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய ஓல்டு வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள், லேட்டஸ்ட் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பணமும் தங்கமும் சேமிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதிகமாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்ததுனால தான் வந்து கண்டினியூஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிராம் கோல்டு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா. எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. ஒரு கிராம் வெள்ளியோட ரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசா. இன்றைக்கி இருபத்தி எட்டு ஆறு இருபத்தி நாலு. இதுதான் வந்து இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸில் நான் டெய்லியுமே கோல்டு ரேட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பெரிய வீடியோவில் போடலை அப்படின்னா ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இடம் வீடு அப்படிங்கிறது வந்து மிடில் கிளாஸ் மக்கள், நம்மளை போல் உள்ள மக்களுக்கு வந்து அது ஒரு கனவு அப்படின்னே சொல்லலாம். எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஒரு ஒரு விஷயம் நாங்கள் செய்கிறப்பையும் எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில் ஹாப்பினஸ்ஸாகவே இருக்கும். கார் வாங்கினதாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கார் தான் வாங்கினோம். பாப்பாவுக்கு அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்றதுக்காக காருக்கே ஒரு செலவாகுது, ஏன்னா நம்ம வீடு வந்து வில்லேஜில் இருக்குது, அங்கே போக ரொம்ப செலவாகுது அப்படின்றதுனாலே மெயினாக வந்து நம்ம வந்து கார் வாங்கினோம். கார் வந்து நெசசரினா மட்டும்தான் வாங்கினோம். பட் வந்து இடம் வீடுங்கிறது அப்படி கிடையாது. வீடு கட்டுறதை விட இடம் வாங்கி போடுறதுங்கிறது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு நாங்கள் கார் வாங்கினோம், அந்த கடன் அடைச்சோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இடம் வாங்கினோம். இடம் வந்து நகையை வச்சு தான் நாங்கள் எந்த ஒரு விஷயம் கார் வாங்கினதாக இருக்கட்டும், இடம் வாங்கினதாக இருக்கட்டும், இப்போ நகை எடுக்கிறது எதுவாக இருந்தாலுமே நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட நகை தான் வந்து எங்களுக்கு முதலீடாக உதவி செஞ்சுருக்கு. ஸோ வந்து நம்ம எப்பயுமே வந்து கோல்டு வந்து சேர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். கடன் ஒரு சைடு வந்து அடைக்கணும், அதே போல் வந்து கோல்டை வந்து savings வந்து நிறையா பண்ணணும். தங்கத்தில் போடுற பணம் வந்து வீணாகாது. அதே போல் தான் இடத்துல போடுறது அதை விட பெஸ்ட்டு. சேனலில் வந்து ஆல்ரெடி நான் வந்து நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கியிருந்தேன், அதை பற்றி போட்டிருந்தேன். என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இடம் வாங்கி ஏமாந்துருந்தது, அதை பற்றியெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ வந்து பழைய வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டு கூட இருக்குது ட்ரீம் ஹவுஸ்னு, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் மணி சேவிங் கோல்டு சேவிங்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் தான் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தான் நான் இன்னும் மோட்டிவேட் ஆகி நிறைய வீடியோஸ் வந்து போட முடியும். ஃபஸ்ட்டு நான் வாங்கின இடத்தோட காஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினோம். நாங்கள் முத முதல்ல இடம்னு வாங்கினதுன்னா அதுதான்.
இப்போ நம்ம வந்து நான் ஏன் பத்து லட்சம்னு போட்டிருக்கேன்னா, இப்போ என்னோடய இடமே இருந்துச்சுன்னா நான் வாங்கி டூ இயர்ஸ் கிட்ட ஆகுது. ஸோ அந்த இடமே வந்து பத்து லட்ச ரூபாய் கிட்ட போகும். ஸோ அதனால தான் வந்து நான் பத்து லட்ச ரூபா சேமித்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல இடமா வாங்க முடியும். ஆனால் இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கே இடம் கிடைக்கிறதே அரிதாக இருக்குது. ஏன்னா இடத்தோட ரேட்டெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு ரொம்ப அதிகமாக. கோல்டை விடவே இடம் வாங்கி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது வந்து நல்ல ரீசேல் வேல்யூ வந்து போகும். ஏன்னா கோல்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுதுன்னா இடம் வந்து அஞ்சுனா பத்து பதினஞ்சுன்னு அப்படியே அதிகமாக வந்து ஆகுது. ஸோ வந்து எப்பயுமே இடம் வாங்குறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து எடுத்தோடனே பெரிய இடத்துக்கு ஆசைப்படக்கூடாது, சின்ன இடமா வாங்கி சின்ன வீடாக கட்டிக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து வீடு கட்டுறதுக்காக மட்டும்தான் இடம் வாங்கணுமான்னு கிடையாது. நம்ம ஒரு அது பிஸ்னஸாகவே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது இருபது லட்சமோ முப்பது லட்சமோ இல்லை ஐம்பது லட்சமோ கூட போக வாய்ப்பு இருக்குது. நம்ம இடத்து நம்ம வாங்குகிற இடத்தோட மதிப்பை பொறுத்து இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு அது லாபம் தான் சொல்லுவேன். அதில் வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது இடம் வாங்குறதுல. ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து காசு அதிகமாக வச்சுருக்கீங்கன்னா இடம் வாங்குறதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். எப்பயுமே நம்ம போதும் அப்படின்னு நினைக்கணும். நாங்கள் அப்படி தான், எங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன இடமா ரெண்டாயிரத்தி நானூறில் பாதி ஆயிரத்தி இரநூறு கூட இல்லை, எங்களோட இடம் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலோ என்னமோ தான் ஸ்கொயர் ஃபீட்க்கு வாங்கி நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வீடு வந்து கட்டிக்கிட்டோம். இதுலேயும் கட்டலாம், தாராளமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கலாம். ஸோ அதனால் வந்து எப்பயுமே சின்ன இடமா நம்ம வாங்கினோன்னா காசு வந்து கம்மியாக வச்சுருந்தாலே வாங்கிடலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், என்ன மாதிரி அரை அரை பிளாட் வந்து வாங்கிக்கோங்க. நம்மளுக்கு வந்து பணம், ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்மளுக்கு தான் தெரியும். மிடில் கிளாஸில் ஒரு இடம் நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய உழைக்கணும். ஸோ வந்து நம்ம சின்ன இடமா வாங்கிக்கலாம். உங்ககிட்ட பணம் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பெருசாக வாங்கிக்கலாம். இடம் வாங்குறது வந்து நம்ம மெயினான சிட்டியில் தான் வாங்குவேன் அப்படின்னா ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அவுட்ரில் வாங்கிக்கலாம். அவுட்ருலேயும் போக போக வந்து டெவலப் ஆகிடும். நிறைய பேர் அப்படி தான் அவுட்ரில் வாங்கி சும்மா போட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அங்கே தான் வந்து ரொம்ப, ஏன்னா எல்லோரும் சிட்டியில் வாங்கி இடம் இல்லாமல் இப்போ எல்லாம் அவுட்ருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து அவுட்ரில் வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்கும். போக போக வந்து ரேட் வந்து ஏறிடும். நம்ம வீடு கட்டணும்னா நம்ம கட்டினதை பார்த்துட்டு எல்லோரும் வந்து கட்டிடுவாங்க. ஸோ வந்து அவுட்ரை செலக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸ் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இந்த டிப்ஸ்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் பத்து லட்ச ரூபா சேமிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து வீடு கட்டலாமா இடம் வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லதாக கெட்டதானா, லோன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து போடக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது அதிகமாக வட்டி கட்டுற மாதிரி ஆகிடும். லைஃப் நம்ம வேலைக்கு போய் இருபது வயசில் போயிருக்கோம்னா நம்ம நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் லோன் கட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லோன் மட்டும் தான் கட்டுற மாதிரி இருக்கும். நம்மளால் எதுவுமே சேமிக்க முடியாது. ஸோ அதனால தான் நாங்களே லோன் எடுக்காமல் என்னோடய நகையை பதினஞ்சு பவுன் நகையை விற்று தான் வந்து வீடு கட்டினோம். இடம் வாங்குறதுக்கு நாங்கள் விற்கலை, ஆனால் வீடு கட்டுறதுக்கு வந்து நகையை விற்று தான் கட்டினோம். லோன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து போடுறது வந்து பெனிஃபிட் வந்து இல்லை. நகை இருந்துச்சுன்னா வந்து இப்போ வந்து நிறைய கோல்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வந்து பழைய நகை உடஞ்ச நகை இருந்துச்சுன்னா அதெல்லாம் விற்று வந்து நம்ம வந்து இடம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பூர்வீக இடம் இருக்குன்னா நம்ம போய் புதுசாக தான் இடம் வாங்கி தான் வீடு கட்டணும்னு இல்லை. பூர்வீக இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இடம் வாங்குற செலவு வந்து மிச்சமாகும். நம்ம அடுத்து வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம் ஈஸியாக. அதனால தான் சொல்கிறேன். சீட்டு போடலாம். ஏலச்சீட்டு, போகச்சீட்டு, இந்த மாதிரி வந்து பெரிய சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டு, பத்து லட்ச ரூபா சீட்டு, இப்போ இருபது லட்ச ரூபா வரைக்கும் சீட்டு பிடிக்கிறாங்க. சீட்டு போடுறத பொறுத்த வரைக்கும் ஆனால் நம்பிக்கையான ஆளாக பார்த்து போடணும். ஏன்னா இப்போ எல்லாம் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு அங்கே வீடு சொத்து எல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம நம்பி வந்து சீட்டு போட்டுக்கலாம். சீட்டு போட்டு கண்டிப்பாக இடம் வாங்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சீட்டில் வந்து நிறைய சேமிக்க முடியும். சீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன சீட்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம இடம் வாங்குற அளவுக்கு சேமிக்க முடியாது. பட் வந்து ஏல சீட்டு, போக சீட்டு, அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் அந்த மாதிரி வந்து சீட்டு நம்பிக்கையான ஆளாக பார்த்து சேர்ந்து அதில் வந்து நம்மளால் வந்து சேமித்து இடம் வாங்க முடியும். இது வந்து பத்து லட்சம் சேமிக்கிறதுக்கான இதை பார்த்துடலாம். பத்து லட்சம் வந்து சேமிக்கிறதுக்கு முன்னாடி இப்போது வீட்டில் வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபு இல்லை அம்மா பொண்ணு அந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னாலே ரெண்டு பேர் வீட்டில் இருக்கோம், மூணு பேர் இருக்கோம்னா ஒருத்தரோடதை வந்து செலவுக்கு வச்சுட்டு பேலன்ஸ் அம் இன்னொருத்தரோட சேலரியை வந்து அப்படியே சேமிச்சிடணும். ரெண்டு பேர் இருக்காங்களா, மூணு பேர் இருக்காங்க, அந்த மாதிரி சேமித்தா சீக்கிரமாக வந்து நம்மளால் இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்கும். ஸோ வந்து சிக்கனம் ரொம்ப அவசியம். சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சாத்தியமாகும். அதனால் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து சிக்கனமாக செலவு பண்ணி சேமிக்கணும். மாதம் வந்து ஒரு இருபதாயிரரூவா, ஏன்னா ஒரு இருபதாயிரரூவாங்கிறது எல்லோரும் மேக்ஸிமம் வந்து மாதம் வந்து ஏர்ன் பண்ணுறது தான். ஒரு சில பேர் தான் வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம் வாங்குவாங்க. பட் வந்து நிறைய பேர் இப்போ வந்து இருபதாயிரரூபா கிட்ட வந்து சேல்ரி வந்து வருது. ஸோ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தரோடது செலவுக்கு வச்சுக்கோங்க, ஒருத்தரோடது வந்து அப்படியே இந்த சேமிப்பு இடம் வாங்கணும் வீடு கட்டுறதுக்காக அப்படின்னு நினச்சிக்கிட்டு சேமிங்க. கண்டிப்பாக சேமிக்க முடியும், சிக்கனமாகவும் இருக்க முடியும். எல்லாருக்கும் இருபதாயிரம் வருது அப்படின்னு சொல்லலை. வரவங்க இருபதாயிரம் வருமானம் இருந்துச்சுன்னா இந்த சேமிப்பை வந்து செய்ய முடியும். அதே வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா எப்படி சேமிக்கணும் அதையும் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா இருபதாயிரம் மாதம் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிடைக்கும். இதே நம்ம அஞ்சு வருஷம் சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பன்னெண்டு லட்சமாக கிடைச்சிடும். ஏன்னா இடத்தோட ரேட் ஏறிட்டே போகும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் பன்னெண்டு லட்சம் சேமிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். பத்து ப்ளஸ் ரெண்டு நம்ம மொத்தம் பன்னெண்டு லட்சம் இருக்கும். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு எல்லாம் வரும் இல்லையா, அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம அஞ்சு வருஷம் மாதம் இருபதாயிரம் சேமித்தோம்னா நம்ம கையில் பன்னெண்டு லட்சம் இருக்கும், ஒரு இடம் வந்து வாங்கிட முடியும். பன்னெண்டு லட்சத்தை எப்படி பெருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தோட முடிவில் வந்து உங்கள்கிட்ட இருக்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தை அப்படியே fixed deposit post office F D, அதாவது டிடி, அதில் போட்டு வச்சிட்டோம்னா செவன் செவன் பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வட்டி போட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து அதுலேயும் நம்மளுக்கு ஒரு வட்டி கிடைக்கிது இல்லையா? நம்மளுக்கு எப்படியும் டோட்டலாக நம்ம பண்ணணும்னா அது ஒரு ஒரு லட்சம் கிட்ட வட்டி வந்து வரும் அந்த நம்ம வருஷம் வருஷம் கொண்டு போய் போடுறதுல. இந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஒரு சின்ன வட்டியும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளோட பணம் வந்து பெருகி இருக்கும். ஸோ அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து இடம் வாங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பன்னெண்டு லட்சம் வந்து இப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வருஷம் வருஷம் ரெண்டு நாற்பதாக சேர்த்து சேர்த்து டிடிலையும் போடலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் இருபதாயிரம் உங்களால் சேமிக்க முடிஞ்சிச்சுன்னா ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி போடலாம். அஞ்சு வருஷம் கரெக்டாக அஞ்சு வருஷத்தில் இடம் வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் இருபதாயிரம் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் போடுங்க.
நீங்கள் கட்டுற பன்னெண்டு லட்சத்துக்கு நான் இப்போ உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டை படி சொல்கிறேன், வட்டி மட்டும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். டோட்டலாக பன்னெண்டு லட்சம் கட்டுறதுக்கு பதினாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயாக நம்ம கையில் இருக்கும் அஞ்சு வருஷம் முடிவில். ஸோ இந்த பணத்தை வந்து நம்ம வந்து இடம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டிடியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேமிக்கிறதை விட இதில் வந்து கொஞ்சம் வட்டி வந்து அதிகமாகவே கிடைக்கும். தான் ஆர்டி போடணுமானா அப்படி கிடையாது. நீங்கள் அஞ்சாயிரரூபா தான் உங்களால் சேமிக்க முடியும்னா கூட அஞ்சாயிரம் அஞ்சாயிரமாக கட்டிட்டு வரலாம். மூணு லட்சம் வந்து நீங்கள் கட்டியிருப்பீங்க, அதுக்கான வட்டியோட கிடைக்கும். உங்களுக்கு பத்தாயிரரூபா சேமிக்க முடியும்னா ஆறு லட்சம் கிடைக்கும் அஞ்சு வருஷம் முடிவில். அதுக்கு உரிய வட்டியோட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆர்டியும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வருஷம் வருஷம் கையில் சேர்த்து வச்சு டி ஏன்னா கையில் இருந்தால் கரைஞ்சிரும், அதுக்கு நீங்கள் ஆர்டியிலே போட்டு வைக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதே பதினஞ்சாயிரரூபா கட்டினா ஒம்பது லட்சம் கிடைக்கும். இருபதாயிரரூபா கட்டினா பன்னெண்டு லட்சம் கிடைக்கும். ஒரு ரூபாய்க்கு போய் கடையில் ஏதாவது வாங்கினா கூட அதை எழுதி வைக்கணும். அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அதிகமாக சேமித்து சொந்த இடம் வாங்க முடியும். ஸோ ஒரு ஒரு விஷயத்துலேயும் சிக்கனமாக இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அலுப்புப்பட்டுக்கிட்டு வீட்டில் சமைக்காமல் வெளில சாப்பிட்றது, ஸோ இப்படிலாம் இருந்தோம்னா நம்மளால் வந்து சேமித்து எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஸோ சின்ன சின்ன விஷயத்துலேயே சேவ் பண்ணி அதிகமாக சேமிங்க, கண்டிப்பாக எல்லாராலையும் இடம் வாங்க முடியும். கோல்டு பெஸ்ட்டாக இடம் வாங்குறது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு நகையாக வாங்குறதை விட காயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயினை நீங்கள் மாதம் இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட காயின் காயினாக எடுத்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் விற்கிறப்போ உங்களுக்கு இன்னுமே அதிகமாக பணம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த காயின்ஸு நாங்கள் கூட அப்போ அப்படி தான் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருபதாயிரரூபா இருக்கா உங்களுக்கு, இந்த மாதிரி எடுக்க பிடிக்கல, ஒரு அஞ்சு மாதம் சேர்த்து வச்சு ஒரு லட்ச ரூபாய்க்கு காயின் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டே வந்தீங்கன்னா கடைசியில் நம்ம வித்தரலாம். ஏன்னா காயின் வந்து நமக்கு ஜிஎஸ்டி தான் வேஸ்ட்டு, செய்கூலி சேதாரம் தான் வே ஏன்னா கம்மியாக தான் போட போகிறாங்க. ஸோ ஆனால் வந்து அன்னைய ரேட்டுக்கே போயிடும். ஏன்னா இப்போ தங்கம் வந்து இப்போயே பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபதாயிரம் விற்கிது. ஒரு பவுன் எடுக்க போனோன்னா அறுபதாயிரரூபா கிட்ட வருது. ஸோ இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து நம்மளுக்கு வந்து அது ரெண்டு லட்ச ரூபாயாக கூட இருக்கும் ஒரு பவுனு. ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தங்க காயினாக வாங்கி விற்றோம்னா நம்மளுக்கு இன்னும் கூட லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண்ணி நம்ம வந்து இடம் வந்து வாங்க முடியும். இடம் வாங்குறது பெஸ்ட்டாக கோல்டு வாங்குறது பெஸ்ட்டானா இடம் வாங்குறது தான் பெஸ்ட்டு. நம்ம இடம் வாங்குறதுக்காக தான் கோல்டே சேமிக்கணும்னு நான் சொல்கிறேன். நம்ம நகையை அடை வச்சு கூட வந்து நம்ம வந்து நான் ஒரு ஒரு விஷயமும் நகையை அடை வச்சு தான் பண்ணுறேன். அதே போல் உங்களால் நகையை வந்து திருப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் அடை வச்சு வந்து இடம் வாங்கிக்கலாம். இடம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கூட வந்து நீங்கள் வந்து நகையை வந்து திருப்பிக்கலாம். ஏன்னா ரீசேல் வேல்யூ வந்து அதிகம். ஒரு இடம் வாங்கணும்னா அது வந்து பதின அஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்கோம்னா பதினஞ்சு இருபது கூட போகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் இடம் வாங்குறது எப்பயுமே பெஸ்ட்டு. இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அண்ட் வந்து இது போல் வீடியோஸ் தேவைப்படுச்சுன்னா மறக்காமல் என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ கேட்டீங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இதுவுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் கேட்ட வீடியோ தான். ஸோ நான் தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட வீடியோ வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.